அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். கன்னட மொழியை அவமதித்து விட்டார் என்று சொல்லி நடிகர் கமலஹாசனுக்கு கர்நாடகாவில் கடுமையான எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய பதாகைகளை கிழித்து தக்லை படத்துடைய ப்ரொமோஷனுக்கு கமலஹாசன் வந்தா நாங்கள் கடுமையான எதிர்வினை ஆற்றுவோம், தக்லை படத்தை கர்நாடகாவில் ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கன்னட அமைப்புகள் களத்தில் இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சித்தா படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக நடிகர் சித்தார்த் பெங்களூர் போயிருந்த பொழுது கன்னட அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்பொழுது காவிரி பிரச்சனை இருந்தது. சத்யராஜ் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்போது காவிரி பிரச்சனை இருந்தது. இப்போ காவிரிக்கான பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் இல்லை. அப்போ எதற்காக கமலஹாசனுக்கு இந்த எதிர்ப்புகள்? கன்னட மொழி குறித்து நடிகர் கமலஹாசன் என்ன பேசினார் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
தக்லை படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் பேசும் பொழுது அங்கே வந்திருந்த ஒவ்வொரு நடிகர்களையும் பாராட்டி வாழ்த்தி நன்றி தெரிவித்து பேசுறாரு. அப்போ கர்நாடகாவிலிருந்து கன்னட சூப்பர் ஸ்டார் கூடிய சிவராஜ்குமார் அவர்கள் வந்திருந்தார். ராஜ்குமார் அவருடைய மகன் சிவராஜ்குமார் வந்திருந்தார். அப்போ அவரை பார்த்து பேசும்போது அவருடைய தந்தையாரை ஞாபகப்படுத்தி பேசுறாரு. உங்க அப்பா வந்து எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் கூட அப்போ நான் வந்து அவர் கூட நடிக்கும் போது இருபத்தோரு வயசு தான், என்ன பார்த்து எப்படி இப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்குவாரு. அதாவது அவ்வளோ பெரிய ஒரு பெரிய மனிதன் வந்து இப்படி இறங்கி வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பெருமையை சொல்றாரு. சொல்லிட்டு அப்படி இருக்க போய் தான் நம்முடைய உறவு வந்து இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குடும்பம், அதாவது ராஜ்குமார் அவருடைய குடும்பம் என்பது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எனக்கு இன்னொரு என்னுடைய இன்னொரு குடும்பம் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதனால தான் நான் வரும்போது ஆரம்பிக்கும் போதே உயிரே உறவே தமிழே அப்படின்னு ஆரம்பித்தேன். தமிழ்னு சொல்றதுல நீங்களும் அடங்குவீங்க. ஏன்னா கன்னட மொழிக்கும் தாய்மொழி தமிழ் தான், கன்னட மொழியும் தமிழ் மொழியிலிருந்து தான் உருவாச்சு எப்படிங்கிறதுல நீங்களும் மறுக்க மாட்டீங்க, நீங்க மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் அவர்கள் வந்து பேசினார். அவரும் அதை ஆமோதித்தது போல சிவராஜ்குமார் உட்கார்ந்திருந்தார். இதற்கு தான் கன்னட அமைப்புகள் கொதிச்சு கொந்தளிச்சு கிளம்பி வந்திருக்காங்க.
உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
எப்படி கன்னட மொழிக்கு தாய்மொழி தமிழ்னு சொல்லலாம்? எப்படி தமிழிலிருந்து கன்னடம் தோன்றியதுன்னு சொல்லலாம்? தமிழ் மொழியே கன்னடத்திலிருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கோழிலிருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலிருந்து கோழி வந்துச்சாங்கிற அளவுக்கு கன்னட அமைப்புகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மூத்த ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள்ல ஒரு வரலாறு கொண்ட மொழி, இலக்கண இலக்கிய செழுமை உள்ள மொழி கன்னட மொழி. யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு கன்னட மொழி ஒரு செழுமையான மொழியாக மாறுகிறது. நிறைய இலக்கியவாதிகள் உள்ள வராங்க, அங்கேயும் நிறைய இலக்கியங்கள் வந்து உருவாயிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள்ல கிட்டத்தட்ட மூன்றரை கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாக கன்னட மொழி இருக்கு. தமிழ்நாட்டில், கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், மகாராஷ்டிராவில் பல்வேறு மாநிலங்களில் கன்னட மக்கள் வாழ்றாங்க. யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அங்கேயும் நிறைய புலவர்கள், அறிஞர்கள் எல்லாம் தோன்றியிருக்காங்க. ஆனால் கன்னட மொழி தான் தமிழுக்கே மூத்த மொழி. கன்னடத்திலிருந்து தமிழ் எப்படி தோன்றுச்சுன்னு சொல்லலாம், அதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. கமலஹாசனுடைய படத்தை நாங்கள் ஓட விட மாட்டோம், கமலஹாசன் பெங்களூருக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பேனர்களை கிழித்து தங்கள் கண்டனத்தை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் அவருடைய கன்னட பற்றை நாம் பாராட்டுவோம். அப்புறம் முதல்ல தமிழிலிருந்து கன்னடம் தோன்றியதா இல்லை கன்னடத்திலிருந்து தமிழ் தோன்றியதா அப்படிங்கிற இந்த அடிப்படை கன்னட அமைப்புகளுக்கு, அதாவது கன்னட பற்றோடு இருக்கக்கூடிய அவர்களுக்கு நம்மளுடைய பற்று நம்ம குறைச்ச மதிப்பிடலை. ஏன்னா எல்லாருக்கும் தன் தாய்மொழி பற்று இருக்கணும். தன் தாய்மொழியை நேசிப்பவனை நாம வந்து இருகரம் தழுவி அவனை ஆறத்தழுவி அன்பு கொண்டு நம்ம நேசிக்க வந்து ஒவ்வொரு தமிழனும் வந்து தயாரா இருக்கிறோம். அப்படி கன்னட சகோதரர்களை அவங்க இனவரியா கூட இருந்துட்டு போட்டுமே, அதை நம்ம வந்து ஆதரிக்கிறோம், வரவேற்கணும். ஆனா அவருடைய அறியாமை இருக்கு பாருங்க. தமிழ் மொழி கன்னட மொழியிலிருந்து உருவாச்சு அப்படின்றாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன்தோன்றிய, அதுவும் வாளோடு முன்தோன்றிய மூத்த குடி தமிழ் குடிங்கிறான். கன்னட மொழியின் வரலாறு என்பது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் தான். ஆனா தமிழ் மொழியினுடைய வரலாறு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேல. ஐம்பதாயிரம் ஆண்டுகள்னு சொன்னா நம்மளை பெருமையா பீத்ரான்னு சொல்லுவான். ஆனா கீழடியினுடைய வரலாறு கிமு மூவாயிரத்தி ஐநூறுங்கிறான். கீழடியில ஒரு ஒரு ஆய்வு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஆறு மாத ஆய்வு நிகழ்த்தப்பட்டு ஒரு சின்ன வரலாறு வெளிவந்திருக்கிறது. கீழடி போல ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க பல அகழாய்வுகளை நிகழ்த்தினால் தமிழ் கன்னடம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமான உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனிதர்களும் வியந்து போயிடுவான். ஹரப்ப மொகஞ்சதாரோ வரைக்கும் தமிழருடைய வரலாறு நீள்கிறது, தமிழுடைய தொன்மம் நீள்கிறது, சிந்து சமவெளி நாகரிகம் வரைக்கும் தமிழனுடைய தொன்மை தொன்மம் நீள்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் வரலாறு கொண்டவர்கள் தமிழர்கள், தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் மட்டும் இல்ல, மலையாளம், தெலுங்கு, துளு இது எல்லா மொழிகளுமே உருவானது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மொழியோடு சமஸ்கிருத மொழி கொஞ்சம் கலந்ததுனால கன்னடம், இன்னும் கொஞ்சம் அதிகமாக கலந்ததுனால தெலுங்கு, அப்புறம் வந்து தமிழ் மொழியோடு சமஸ்கிருதம் குறைவாக கலந்ததுனால மலையாளம். நீங்க மலையாளத்திற்குரிய பெரும்பான்மையான சொற்கள் தமிழ் சொற்கள். மலையாளத்தில் மட்டும் இல்ல, கன்னடத்திலும் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சொற்கள் தமிழ் சொற்கள் தான். கிட்டத்தட்ட ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் நம்முடைய சிறப்பு லகரம், உலகத்துல எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு லகரத்தை கன்னட மொழி, அதான் பழங்கன்னடம்னு சொல்றாங்க. அந்த பழங்கன்னடத்துல சிறப்பு லகரம் இருந்திருக்கிறது. ஆனா பத்தொன்பதாம் நூற்றா ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அந்த லகரம் கன்னட மொழியில இல்லாமல் போயிருக்கிறது. இன்றைக்கும் கன்னட மொழியினுடைய எண்கள்ல எழுத்துக்கள்ல தமிழ் மொழி பரவி கிடக்குது. இதுல இருந்தே தெரியும் தமிழ் மொழியில கன்னட சொற்கள் இல்லை, ஆனா கன்னட மொழியில தமிழ் சொற்கள் இருக்கு. அப்போ தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் உருவாச்சா, கன்னட மொழியிலிருந்து தமிழ் உருவாச்சா அப்படிங்கிற கேள்விக்கு இதுவே பதிலா அமையும். கன்னடத்தினுடைய எண்களை எடுத்துக்கலாம். கன்னட அமைப்புகளுக்கு தெரிஞ்சிருக்கும். கன்னடத்துல ஒந்து அப்படின்னு என்னது? ஒன்னு. இரடு அப்படின்னு என்னது? ரெண்டு. மூறு நம்ம மூன்று. நாலுக்கு அப்படின்னா நான்கு. ஐந்து அப்படின்னா என்னது? அஞ்சு. ஆறு, அதே ஆறு, காவிரி ஆறு இல்ல ஆறு. ஏழு, நம்ம ஏழு அப்படின்னு சொல்றோம், அவன் ஏழு இந்த லூ போடுறாங்க. நம்ம வந்து எட்டுன்னு சொல்றோம், அவங்க எண்டு அப்படிங்கிறாங்க. எண்டு காலெல்லாம் போட முடியாது, எண்டு. நம்ம ஒன்பதுங்கிறோம், ஒன்பத்து அப்படிங்கிறாங்க. எண்பத்தி நாலுங்கிற மாதிரி ஒன்பத்தி ஒன்பத்து. ஹத்து அப்படின்னா அங்க பத்து. அதனால தமிழ் தான் மூத்த மொழி. நூறு, அதே நூறு. ஆயிரம், அவங்க ஷாவிரா ஷாவிரா அப்படிங்கிறாங்க, நம்ம ஆயிரங்கிறோம். இது எண்கள்ல. எழுத்துக்கள்ல நான் நானு. கன்னட மொழியில உட்காருங்க அப்படின்னு சொல்றோம்ல, ப்ளீஸ் சிட் here அப்படிங்கிறோம்ல, உட்காருங்கள் அப்படிங்கிறதுக்கு கன்னட மொழியில குத் ஹொலி, குத்து குந்த், கம்முனு குந்து. அந்த குந்து தான் குந்து, நைனா குந்து நைனா அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி அங்க வந்து குத் கொலிங்கிறாங்க. அப்படின்னா உட்காருங்கள் அப்படின்னு அர்த்தம், அமருங்கள் அர்த்தம். நம்ம வாரீங்களா அப்படிங்கிறோம், அவங்க வந்து பருத்தீரா வாரீங்களா பருத்தீரா அப்படிங்கிற அந்த கிட்டத்தட்ட ஒரே ஒலியில் கேட்கக்கூடிய சொற்களா இருக்கு. அப்புறம் வந்து அவங்க நம்ம அப்படியாங்கிறோம், ஹவுதா அப்படியா ஹவுதா அப்படிங்கிறாங்க. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அப்புறம் வாரேன் அப்படின்னா அமலே பர்த்தினி, அப்புறம் வாரேன் அமலே பர்த்தினி அப்படின்னா அப்புறம் வாரேன் அர்த்தம். இப்படி பல சொற்களை சொல்லிட்டே போனா இதெல்லாம் தாண்டி தமிழ் மொழியிலிருந்து அப்படியே அவங்க வந்து அவங்களுடைய சொல்நடை இருக்கு அப்படிங்கிறதுக்கு சொல்ப நீர் கொடு, அழகா புரியும், கொஞ்சம் தண்ணி கொடு. சொல்ப சொல்பம் நம்ம சொல்றோம் சொற்பம் அப்படிங்கிற சொற்பமா சொல்ற சொற்ப சொற்ப தொகை சொல்பங்கிறாங்க. சொல்ப நீர், தூய்மையான நீரின்றி அமையாத உலகுங்கிற மாதிரி நீர் வந்து அவங்க இன்னைக்கும் நீர்னு பயன்படுத்துறாங்க. தண்ணீர் அப்படின்னு நம்ம சொல்றோம். தண்ணீர் தன்னா குளிர்மை தன்மை, அவங்க தன்னுன்னா அங்க குளிர்ச்சின்னு அர்த்தம். அந்த சொற்கள் அப்படியே பயன்படுத்தப்படுது. இதெல்லாம் தாண்டி கர்நாடகால கன்னட மொழியில கூகை அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. நம்ம ஊர்ல எங்க திருநெல்வேலி மாவட்டம் சொல்லுவாங்க, இல்ல ஆக்கங்கட்ட கூவை அப்படிம்பாங்க. கூவைன்னா ஆந்த, கூவை அப்படி அங்க வந்து கூகை அப்படின்னு தமிழ்ல கூகை, அங்க கூபே. திருநெல்வேலியில வந்து ஆக்கங்கட்ட கூவை அப்படிம்பாங்க. அந்த கூவை தான் இங்க கூவைன்னு இருக்கு, கூகைன்னு இருக்கு. அந்த ஆந்தையினுடைய இன்னொரு சொல்லு அது அப்படியே கர்நாடகாவில் கூபே என்று பயன்படுத்தப்படுது. அப்போ தமிழிலிருந்து சொற்கள் அங்கே பரவி கிடப்பதை நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் தாண்டி அலை அப்படின்னு அழைக்கிறோம், அதுக்கு இன்னொரு சொல்லுக்கு கரைதல், அழைத்தல் அப்படின்னு. கன்னடத்துல வந்து கரை தான், குளிருக்கு தன் தான். அதே போல வந்து கிணறின் கிணறு அப்படிங்கிற சொல்ல வந்து நமக்கு வாவின்னு ஒரு ஒரு தமிழ் சொல் இருக்கு கிணறுக்கு. அங்க வந்து பாவின்றாங்க. பாவின்னா பல வேற பாவி கிடையாது, சொல்க்கு வந்து கிணத்துக்கு வந்து பாவிங்கிற சொல் இருக்கு. காதை வந்து நம்ம செவின்னு சொல்லுவோம். செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் அப்படின்னா காதுனா செவி, எல்லாருக்கும் தெரியும், செவிப்பொன் சேர்த்தல். அங்க கிவி அப்படிங்கிறாங்க. கிவினா பழம் ஒன்று இருக்கு, இது கிவினா செவின்னு அர்த்தம். இப்படி பல சொற்கள் வந்து தமிழ் சொற்கள், வேர் சொற்கள், உயிர் நம்மளுடைய என்ன சொல்றது தூய தமிழ் சொற்கள் கன்னடத்துல பயன்படுத்தப்படுது. அன்னம்னு நம்ம சோறுக்கு அன்னம்னு ஒரு தமிழ் சொல் இருக்கு, அன்னப்பறவை அப்படின்னு நம்ம பேசுவோம். ஆனா அந்த அன்னம் அப்படிங்கிற அன்னமிட்டகை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த அன்னம்ங்கிற சொல்ல இன்னைக்கும் கன்னட மொழியில அப்படியே பயன்படுத்துறாங்க. சோறுக்கு கர்நாடகாவில் கன்னட மொழியில அன்னம். கன்னடத்துல படி, படினா படித்தல், படிப்பு அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து அங்க ஓதுன்னு அர்த்தம். ஓ ஓதுன்னா தமிழ்ல ஓது, ஓதுதல் அப்படிங்கிறோம்ல அந்த சொல்லு, அந்த அந்த சொல்ல வந்து தூய தமிழ் சொல் தான் அது, அதை அப்படி பயன்படுத்துறாங்க. நமக்கு வந்து உடல்னு பயன்படுத்துறோம், அதுக்கு இன்னொரு சொல் இருக்கு மெய். உடல்னா மெய். ஆனா அந்த மெய்யை அவங்க அப்படியே வந்து இன்னைக்கு கர்நாடகாவில் உடலுக்கு பாடி அப்படிங்கிறதுக்கு மெய்தான் அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல வந்து நமக்கு நம்ம பயம்னு சொல்றோம், அதுக்கு வந்து இன்னொரு அர்த்தம் வந்து அஞ்சாமின்னு இருக்கு, அஞ்சு. கர்நாடகாவில் வந்து பயத்துக்கு அஞ்சு, அஞ்சு இந்த அஞ்சு இல்லை அஞ்சு. இப்படி ஒவ்வொரு சொற்களுமே இது மாதிரி ஒரு ஒரு இரநூறு சொற்கள் எடுக்கலாம். கர்நாடக மொழியில மட்டும் இரநூறு சொற்களை, தமிழ் சொற்களை நம்ம தேடி எடுக்க முடியும். இன்னைக்கும் தூ மலையாளத்தை தேடி போனோம்னா மலையாளத்துல கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு சொற்கள் தமிழ் சொற்கள் தான். நாம சோறை விட்டுட்டோம், ஆனா அவங்க இன்னும் சோறை வச்சிருக்காங்க. அண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினாலும் என்ன நோக்கடா அப்படிங்க அவன் போயிட்டு இருக்கிறான். நம்ம ப பறைதலுங்கிறது தூய தமிழ் சொல், அவன் எந்தா பறஞ்சி ஏ குட்டின்ட்டு சிரி கண்டல்லோ அப்படின்னு அவன் போயிட்டு இருக்கான். தூய தமிழ் சொல்லு. ஒரு பாடகர், ஒரு ரேப் பாடகர், வேடன் போலவே இருக்கக்கூடிய ஒரு பாடகர், மலையாள பாடகர், அவர் சொல்றாரு, நீங்க வந்து ம மலையாளத்துல வந்து பேசுங்க நாங்க புரிஞ்சுக்குவோம் அப்படின்றாங்க. இல்ல இல்ல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தமிழ்ல பேசுறதுனால, ஏன்னா என்னுடைய தாய்மொழிக்கும் தாய்மொழி தமிழ் மொழி தான் அப்படிங்கிறத எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மலையாளி சொல்றாரு. இப்ப வேடன் மலையாள தகப்பனுக்கும் தமிழ் தாய்க்கும் பிறந்தவர். அவர் வந்து ஆவை வந்து நெஞ்சில பச்சை கொத்திருப்பதில் வியப்பு கிடையாது. ஆனா ஒரு ஒரு மலையாளி தன் தாய்மொழியுடைய தாய்மொழி தமிழ் தான். அதான் சீமான் சொல்லுவாங்க, நீங்க எல்லாரும் அவரவர் தாய்மொழியில பேசுறீங்க, நாம் எல்லா மொழிகளினுடைய தாய்மொழியில நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சீமான் சொல்லுவாங்க. அப்படி நடிகர் கமலஹாசன் அவர்கள் பேசியதுல எந்த தவறும் கிடையாது, எந்த பிழையும் கிடையாது. அண்ணன் கமலஹாசன் சத்தியத்தின் சத்தியத்தை பேசியிருக்காரு, உண்மையின் உண்மையை பேசியிருக்காரு. கன்னட அமைப்புகள் வரலாற்றை தேடி படிங்கள் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
தமிழிலிருந்து கிளைத்து துளிர்த்த மொழிகள் தான் இது. அது வரலாறு தெரிஞ்சதுன்னா அதை எதிர்க்க மாட்டாங்க. அண்ணன் பேசுனதுல உண்மையினும் உண்மை சொன்னோம்னா சத்தியத்தில் சத்தியத்தின் சத்தியம் அது.
இப்போ கன்னட அமைப்பு எதற்காக இந்த படத்தை எதிர்க்கணும்? ஏன்னா அவங்களுடைய தாய்மொழி கன்னட மொழியை கமலஹாசன் அவமானப்படுத்திட்டாராம். உண்மையிலேயே கன்னட மொழிக்கான தாய்மொழி தமிழ் மொழின்னு எல்லாருக்கும் தெரியும். கன்னட அமைப்பு அந்த வரலாற்றை படிக்க வேண்டும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இந்த இடத்துல தன் தாய்மொழியை தமிழ் மொழியிலிருந்து பிறந்துச்சுன்னு சொல்றதை கூட ஏத்துக்க முடியாம ஒரு கன்னட அமைப்பு போராடுது பாருங்க. அவருடைய இனப்பற்றை நம்ம பாராட்டணும், அந்த மொழிப்பற்றை பாராட்டணும். உன் தாய்மொழியில என்ன இருக்கு? உன் தமிழ் தாயா உன்னை படிக்க வச்சா? உன் மொழி ஒரு காட்டுமிராண்டி மொழி, அது வேசி மொழி, அது இந்த நீச பாச, வேலைக்காரிட்ட கூட வந்து ஆங்கிலத்தில் பேசு, பொண்டாட்டிட்ட கூட ஆங்கிலத்தில் பேசு, திருவள்ளுவர், கம்பர், கபிலர், இளங்கோவடிகள்லாம் ஒரு முட்டாளு, உன் திருக்குறள் வந்து ஒரு மலம், உன் திருவள்ளுவர் வந்து அந்த நேரத்துக்கு தோன்றியதை போல என்னென்னவோ உளறி வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு பேசின ஒருத்தரை பெரியார்னு கொண்டாடுகிற கேடுகட்ட சமூகத்துக்கு மத்தியில தமிழ் மொழியை இழிவுபடுத்தி தமிழ்ல பேசாத உன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி, இந்த தமிழ் சனியை விட்டொழியுங்கள் என்று பேசிய ஒருத்தருக்கு தமிழ்நாடு முழுக்க சிலையை வச்சு வழிபடுகிற கேடுகட்ட கேவலப்பட்ட தமிழர்களுக்கு மத்தியில தன் தாய்மொழியினுடைய உண்மையான வரலாற்றை சொன்னாலும் கூட அதை ஏற்க மறுத்து கன்னட மொழிதான் தமிழ் மொழிக்கு மூத்ததுன்னு ஒருத்தன் சொல்லிட்டு வரான் பாருங்க, அவனை உண்மையிலே பாராட்டணும். தமிழ்நாட்டில் சொல்லுது போல வேலைக்காட்டை வந்து தமிழ்ல பேசாத ஆங்கிலத்தில் பேசுன்னு சொன்னது போல கர்நாடகாவில் யாரோ ஒருத்தன் தோன்றி கன்னட மொழியோட ஆங்கிலத்தை கலந்து பேசு, வேலைக்காட்டதை வந்து கன்னடத்தில் பேசாத ஆங்கிலத்தில் பேசுன்னு சொல்லியிருந்தா வைங்க, சொட்டை எலும்ப உடைச்சிருப்பாங்க, சுக்கு சுக்கா பிரிச்சு போட்டிருப்பாங்க. நாம் திருவள்ளுவரை கொண்டாடுவதை போல கர்நாடகாவில் ஒரு பெரிய புலவர் சர்வங்கர் அப்படிங்கிற ஒரு புலவர், ஒரு பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர், கன்னட மொழிக்காக மிகப்பெரிய தொண்டாற்றிருக்காரு. அவரை வந்து ஒரு பெரிய அடையாளமாக ஒரு கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க. சர்வங்கர் வந்து அந்த காலத்துல அவர் மனசுக்கு தோணலாம் பேசிட்டு போனாரு.
அவர் பேசுனதெல்லாம் நம்ம ஏற்றுக்கூடாது, அவர் ஒரு முட்டாளு அப்படின்னு எவனாவது ஒருத்தன் கர்நாடகாவில் போய் கன்னடம் சொன்னாலும் அடிப்பான், கன்னடர் அல்லாதவன் சொன்னாலும் அடிப்பான். இங்க தமிழில் வந்து உன்கிட்ட என்ன இருக்கு, உன் தமிழ் தாயா உன்னை படிக்க வச்சா, ஒரு முட்டாள்தனத்துக்கு பிறகு இன்னொரு முட்டாள்தனமா என்று ஈவேரா கேட்டது போல அங்க போய் உன் கன்னட தாயா உன்னை படிக்க வச்சா, உன் கன்னட தாயில என்ன இருக்குன்னு கேட்டிருந்தா சத்தியமா சொல்றேன் அவன் வந்து கொலகாரனா மாறி இருப்பான். ஆனா இங்க மானம் கெட்டு, ஈனம் கெட்டு, வெக்கம் கெட்டு, சூடு கெட்ட சொரணையற்ற தமிழினோ தமிழை இழிவுபடுத்தியவனை, தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவனை, உன் தமிழ் சனியை விட்டொழியுங்கள் என்று சொன்னவன் சொன்னவனை தமிழ் கூட பிற மொழியை கலந்து ஆங்கிலத்தை கலந்து கலந்து பேசி தங்கிலீசுங்கிற ஒரு ஒரே மொழியை உருவாக்கி ரெயின்போன்னா ரெயின்போன்னு அப்படியே எழுது அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்களை கொண்டாடுகிற கேடுகட்ட சமூகமாக இந்த சமூகம் மாறியதுனாலதான், மானத்தமிழ சோரத்தமிழனாக ஈனத்தமிழனாக போனதுனாலதான் இவன் என்ன சொல்றான், தமிழ் மொழி கன்னட மொழியிலிருந்து பிறந்துச்சுங்கிறான். தமிழ் மொழி வந்து கன்னட மொழியிலிருந்து பிறந்துச்சுன்னு சொல்லும் போது தமிழ்நாட்டில இருந்து பெரிய போர்க்குறை வரணும், தமிழை பத்தி இழிவுபடுத்தினா துடி துடிச்சு எந்திரிச்சிருவாங்க, கொதிச்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா பேசுவாங்களா? தமிழ் படங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? இல்லை தமிழ் தலை நடிகர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? இங்க வந்து கேஜிஎஃப் ஓடுது, இங்கிருந்து வந்து பல கோடிகளை வந்து சமீபத்தில் வந்து காந்தாரால் ஆரம்பித்து அங்கிருந்து வரக்கூடிய எல்லா படங்களும் வந்து கொண்டாடப்படுது. எந்த கன்னட படத்தையும் காவிரியில் தண்ணி தரல, காவிரியில் தண்ணி கேட்கும் போதெல்லாம் கன்னடம் வந்து எங்களை பெண்களை அவமானப்படுத்துறான், எங்களுடைய எங்கள் தமிழ் முதலாளிகளுடைய கடைகளை அடிச்சு உடைக்கிறான், தமிழர்களை காயப்படுத்துறான், தமிழ் நடிகர்களுடைய படத்தை ஓட விட மாட்டான் அப்படிங்கிறதுக்காக காவிரியில் தண்ணி தர மறுக்கிற கர்நாடகாவை கண்டிச்சு கூட இங்க யாரும் எந்த நடிகரையும் புறக்கணிக்கிறதும் கிடையாது, எந்த படத்தையும் புறக்கணிப்பது கிடையாது. ஏன்னா தமிழனுடைய பெருந்தன்மை, அந்த பெருந்தன்மையை கன்னட அமைப்புகளும் கர்நாடகாவை சேர்ந்த அரசியல்வாதிகளும் எழுச்சவாத்தனமா பயன்படுத்துறான். கமலஹாசனுடைய பேனரை கிழிச்சது என்ன? காவிரியில தண்ணி தரமாட்டேன்னு சொல்லி தண்ணி கேட்டதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய உருவ பொம்மையை நாயோடைய கழுத்துல மாட்டி விட்டான். நமக்கு சூடு சொரணை வரலையே, திமுக காரனுக்கு வரலையே, வந்துச்சு. நாங்கள் கேட்டோம், அண்ணன் சீமான் கேட்டாங்க, நாம் தமிழ் கட்சி கேட்டுச்சு, தமிழ் தேசியவாதிகள் கேட்டாங்க. ஆனா திராவிட கும்பல் ஒன்பது ஓட்டையும் பொத்திக்கிட்டு பத்தாவது ஓட்டை ஏதாவது இருந்தா அதையும் அடைக்கிறதுக்கு அதாவது களிமண் தடிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் அவர்களுடைய செத்து போயிட்டாருன்னு சொல்லி பாடையை உருவாக்கி அதுல ஒரு படத்தை போட்டு மாலையை போட்டு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு இருந்தான். வடநாட்டு சாமியார் வந்து ஒரு உருவப்படத்தை வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய தலைக்கு வந்து பத்து கோடி அறிவிச்சான்னு சொல்லி அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனா இந்த பக்கம் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆளுது, கூட்டணி கட்சி, இந்தியா கூட்டணி, ஆனா ஒருத்தர் கூட பேசல. ஐயா ஸ்டாலினுடைய உருவப்படத்தை எரித்ததற்கே, அவரை அசிங்கப்படுத்துறதுக்கே கண்டிக்காத கும்பல் கமலஹாசனுக்காக கண்டிக்க போது. ஆனா இங்க சொல்லுவாங்க, மொழி அழிந்தால் இனம் அழியும், தமிழ் வாழ்க, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமா மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், அப்படியே உள்ள ஒழிச்சு வச்சுட்டு ஓடி போயிடுவேன் அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, வசனம் பேசுவாங்க. ஆனா தமிழ் மொழியை இழிவுபடுத்தினால், தமிழர்களை இழிவுபடுத்தினால், தமிழ் கலைஞர்களை இழிவுபடுத்தினால் எந்த குரலும் வராது. குறிப்பா திராவிட கும்பல்கிட்ட இருந்து ஒருத்தன் பேச மாட்டான் பாருங்க. இப்ப இந்த இந்த கன்னடம் தெரிவிச்சிருக்காங்க கர்நாடக அமைப்பு, ஒரு திராவிட கட்சி, ஒரு திராவிட அமைப்பு, என் திமுகவோட தலைவர் ஸ்டாலின் உண்மையிலே தமிழ் பற்றாளரா இருக்கட்டுமே, அவர் உடம்புல தமிழ் ரத்தம் ஓடுது அப்படின்னா இதற்கு அவர் கண்டனம் தெரிவிக்கட்டும். இதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலினை விமர்சிப்பதை நம்ம விட்டுருவோம். கண்டிக்க சொல்லுங்க பார்ப்போம். கமலஹாசனை அவருடைய படத்தை கர்நாடகாவில் தடை செய்வது இல்லை கர்நாடகா ஓடணும்னு சொல்வது என்பது கண்டிக்கத்தக்கது. கன்னட மொழியின் தாய்மொழி தமிழ் மொழி தான், தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது. ஸ்டாலின் உண்மையான தமிழனா இருந்தா, அவர் உடம்புல தமிழ் ரத்தம் ஓடுதா இருந்தா இதை சொல்ல சொல்லுங்கடா. நான் இதுக்கப்புறம் ஸ்டாலின், திமுக, கருணாநிதி எல்லாரையும் பேசுறத விட்டுருவோம். எப்படி சொல்லுவாங்க? தமிழ் தாய்க்கென்று இன்னைக்கு ஒரு வாழ்த்து இருக்கு. அந்த தமிழ் தாய் வாழ்த்துல தமிழன்னையை போற்றக்கூடிய, தமிழனுடைய உண்மையான வரலாற்றை போற்றக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எப்படி தோன்றியதுங்கிற வரலாறு நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்துல இருந்தது. அந்த வரலாற்றை நீக்கிவிட்டு தமிழ்தாய் வாழ்த்தை உருவாக்கிய கூட்டம் இந்த கூட்டம். அதுல மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை பாடுறாரு. இதே பாட்டுக்கு இடையில கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும், எப்படி கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே உதிர்த்தெழுந்து ஒன்றுபட ஆயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் உயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. ஆனா அப்படியே அதை எடுத்துட்டு சீரிழமை சிரமுயர்ந்து வாழ்த்துதுமே, திறம் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன்னு போட்டு முடிச்சு விட்டாங்க. அப்ப இந்த கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் என்கிற நான்கு மொழிகள் தமிழ் மொழியில தான் உருவாச்சு. ஆரியம் போல வழக்கொழியாம உன் உன் இளமை சிறப்பா இருக்கட்டும் சொல்லி வாழ்த்துன அந்த வாழ்த்தை ஏன் கருணா கலைஞர் கருணாநிதி நீக்கினாரு? தமிழ்தாய் வாழ்த்தை வந்து இந்த பாடலாக உருவாக்கியது கலைஞர் கருணாநிதி தான் என்று கொண்டாடுகிற இந்த கூட்டம் இந்த வரிகளை ஏன் நீக்கினார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லலை. இது இருந்திருந்தா கூட அங்குள்ள கன்னட அமைப்புக்கு தெரிஞ்சிருக்கும், ஏ தமிழ் தாய் வாழ்த்திலேயே வரலாறு வச்சிருக்காங்கப்பா, நம்மளாம் அப்படி பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த வரலாற்றை திட்டமிட்டு தன்னுடைய எப்படி கன்னடர்கள் இன்னைக்கு குதிக்கிறாங்களோ தன்னுடைய தாய்மொழி தெலுங்கும் தமிழிலிருந்து உருவாச்சு அப்படின்னு தெரிஞ்சிடக்கூடாது, காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வரலாற்றை கலைஞர் கருணாநிதி மறைச்சாரா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.